ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து இன்றைக்கி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டையோட மேல் மாவை நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மெத்தடில் தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மேல் மாவு ரெடி பண்ணுற அந்த மெத்தடும் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க Pooranam kolukattai எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கிலோ பச்சை அரிசியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடையில் வாங்கின பச்சை அரிசியாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நான் ரேஷன் பச்சை அரிசி தான் இப்போ நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கே நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா அரிசி ஊற ஊற மாவும் நல்லா வரும். குறைஞ்சது மூணு மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க ரேஷன் அரிசியாக இருந்தால் கூட. முதல்ல தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் நீங்கள் வடித்து எடுத்துருங்க. தண்ணி சுத்தமாக இல்லாமல் ட்ரையாக வடிச்சிட்டு அதுக்கப்புறமா காய வைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வடிகரண்டியில் விட்டதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன், ஒரு வெள்ளை துணி. அந்த துணியில் அரிசியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா நிழல்லே காய வச்சுக்கிறேன். வெயிலெல்லாம் வந்து அரிசியை காய வைக்கணும்னு இல்லை. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம நிழல்லே அரிசியை காய வைக்கணும். நல்லா ஃபுல்லாக வந்து அரிசியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போது காய வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் நல்லா தண்ணி ஒட்டுது பாருங்கள். அதே கொஞ்ச நேரம் நல்லா காய விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து ஒட்டாமல் இருக்கணும் கையில். ஆனால் அரிசி ஈரமாக இருக்கணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் அரிசியை கையில் எடுக்கிறேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்குது, ஆனால் தண்ணி மட்டும் ஒட்டலை, அதுதான் கரெக்டான பதம். நம்ம அரிசி எடுத்து இப்படி பிடிக்கும் போதும் கையில் ஒரு நாலஞ்சு அரிசியாவது ஒட்டுது பாருங்கள். அந்த பதத்துக்கு நம்ம வந்து அரிசியை காய வைக்கணும். ரொம்பவும் காய வச்சிடக்கூடாது, ஈரப்பதமாக இருக்கணும், தண்ணி மட்டும்தான் இருக்கக்கூடாது. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா கடையில் கொடுத்துட்டு கூட நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சியிலே வந்து அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். மாவை நல்லா அரைச்சிட்டு சலிச்சு இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரிசி வந்து மீதியாகும். அதை நீங்கள் திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து புட்டு செய்யலாம் அப்படின்றதுக்காக அப்படியே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொரகரன்னு இருக்கிற மாதிரி அரிசிலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா புட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொழுக்கட்டைக்கு இது போல் தான் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி ஈர மாவு ரெடி பண்ணதுக்கு அப்புறமா தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வறுத்துட்டு கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்பெல்லாம் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம், புட்டு செஞ்சுக்கலாம், இடியாப்பம் செய்யலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது போல் ஈர மாவு ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த மாவு வச்சு மூணு விதமாக நம்ம கொழுக்கட்டை மேல் மாவு வந்து செய்யலாம். அது ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். முதல் மெத்தட் வந்து மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடேறினதுக்கப்புறம் இட்லி தட்டில் மேலே ஒரு காட்டன் துணி போட்டு வச்சிடுறேன். இந்த காட்டன் துணியில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஈர மாவாக தான் அப்படியே சேர்த்துக்கிறோம். மாவு வந்து வேக வச்சுட்டு செய்ய போகிறோம். தட்டு ஃபுல்லாக மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை இந்த மாதிரி மூடி வச்சுட்டோம்னா தண்ணி விழாமல் இருக்கும். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் மாவை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துட்டு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கிறேன்.
வெல்லத்தில் தூசி கல்லெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே தேங்காவோட சேர்த்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தூசு கல் இருந்துச்சுன்னா இது போல் கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நான் துருவி டைட்டாக கப் ஃபுல்லாக அழுத்தி அளந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், அப்படின்னா சின்ன சின்னதாக மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக ரெண்டு நிமிஷத்துக்கு தேங்காவை நெய்யில் வதக்கினதுக்கப்புறம் வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பூர்ணம் வந்து இப்போ கலந்து கொடுக்கும்போதே தெரியும் நல்லா இலக்கமாக இருக்குது, நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கெட்டியான பதத்துக்கு பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே மாவும் இந்த பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. கையிலேயே நீங்கள் உதிர்த்துட்டு ஒரு முறை சலிச்சுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் சலடையில் சலிச்சுக்கோங்க, மாவு நல்லா நைஸாக கிடைக்கும். இன்னொரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாவு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக ரெண்டு டைம் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தால் போதும். அந்த கட்டிகள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா நைஸாக மாவு வந்து கிடச்சிரும். நம்ம சலிக்கணும்னு கூட அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா மாவையும் நான் வந்து மிக்சியில் லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேல் மாவு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும், அதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே நெய் சேர்க்கறத விட நல்லெண்ணெய் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேல் மாவு நல்லா சாஃப்டாக பூ போலவும் இருக்கும், நல்லா மணமாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துட்டு தண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிதமான சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கொழுக்கட்டை வந்து நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக மாவு வந்து வெண்ணெய் மாதிரி இருக்கணும், அப்போ தான் மேல் மாவு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். பூர்ணமும் ரெடி, மாவும் ரெடி. ரொம்ப ஈஸியாக கொழுக்கட்டை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து எப்போவுமே கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெல்லிசாக தட்டி உள்ள பூர்ணம் வந்து ஸ்டஃப் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வராது. இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாழை இலை இல்லைனா ஏதாவது ஒரு எண்ணெய் கவர் அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு உங்களுக்கு கொழுக்கட்டை எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு ஏற்றது போல் மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டு நல்லா மெல்லிசாக இது போல் ரவுண்டாக தட்டிக்கோங்க. நல்லா இது போல் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் உள்ளே பூர்ணம் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஓரமாக இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்படியே இலையை வந்து நீங்கள் மடித்து எடுத்துட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து பிடிக்க முடியும். இந்த ஓரங்கள் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருக்கிற பூர்ணம் வந்து வெளில வராமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சொதப்பாமல் இருக்கும். என்னடா நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கவே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணாமல் போகிறவங்க கூட நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்ல ஷேப்பில் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் வந்து கொழுக்கட்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை குண்டு குண்டாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக வந்து மாவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே பூர்ணம் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் உருண்டை பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுவும் ரொம்ப ஈஸி தான். இந்த ரெண்டு மெத்தடுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக வரும், சொதப்பாமல் வரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறமா இட்லி பிளேட்டில் ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு காட்டன் துணி போட்டுட்டு அதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டையை வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் நீங்கள் கொழுக்கட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. நம்ம ஏற்கனவே மாவை வந்து ஒரு முறை வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இப்போ ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ண வேண்டியதில்லை. எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். நல்லா பூ போல் சாஃப்டாக கொழுக்கட்டை வந்து வெந்து ரெடி ஆகிட்டு வந்துடும். பார்க்கவே எவ்வளோ நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டை வெந்துருச்சுனாலே இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங் வரும். இப்போ சுட சுட எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாப்பிட சூப்பராக சாஃப்டாக பூ போல் ஒரு கொழுக்கட்டை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அடுத்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக இன்னொரு பூர்ணம் வச்சும் மேல் மாவு ரொம்ப சிம்பிளாகவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.